வணக்கம். அனைத்து கட்டண உள்ளீடுகளும் மிகவும் வழக்கமான கூட்டத்தில் செய்யப்பட்டுள்ளன. ரசீதும் உள்ளிடப்பட்டுள்ளது. இப்போது சுருக்கத்திற்கு செல்லலாம். சுய உதவிக்குழு மற்றும் விஓ இடையேயான பரிவர்த்தனை சுருக்கம். நாங்கள் கிளிக் செய்வோம். நீங்கள் ஒவ்வொன்றும் ஒரு சுய உதவிக்குழுவை தேர்ந்தெடுப்பதன் மூலம் முழு சுருக்கத்தையும் சரிபார்க்கலாம். சுய உதவிக்குழுவிலிருந்து நாங்கள் பெற்ற அனைத்தும், சுய உதவிக்குழுவிற்கு நாங்கள் செலுத்திய அனைத்தும். பரிவர்த்தனை சுருக்கம் அனைத்தும் அடுத்த தாவலாகும். நீங்கள் ரசீது அல்லது கட்டணத்தை பார்க்க விரும்பினால் அதை இங்கே பார்க்கலாம். உங்களுக்கு மொத்தம் கிடைக்கும். இங்கே நீங்கள் ரொக்கப் பெட்டியில் 96,980 ரூபாய் 2000 வங்கி இருப்பை காணலாம். இந்த தொகையை நீங்கள் டெபாசிட் செய்ய விரும்பினால் ரொக்க பரிமாற்றத்தை கிளிக் செய்யவும். நீங்கள் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வீர்கள். இங்கிருந்து நாம் தேர்ந்தெடுப்போம். பின்னர் நான் ஒரு வங்கியை தேர்ந்தெடுப்பேன். நான் வங்கியில் 2000 ரூபாய் டெபாசிட் செய்ய விரும்பினால் அதை நான் சேமித்து வைப்பேன். நமது தரவு சேமிக்கப்படும். இந்த வழியில் நீங்கள் வைப்பு தொகையை செய்யலாம். இந்த செயல்முறையின் மூலம் பணத்தை திரும்ப பெறுவதும் நடைபெறும். நாம் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வோம். இங்கே நாம் வங்கியிலிருந்து பணத்தை எடுக்கிறோம். தொகை இங்கே வரும். நான் 3000 ரூபாய் இலவசமாக எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் சேமித்தவுடன் இங்கே உள்ளீடு செய்யப்படும். இப்போது நீங்கள் பார்த்தால் கையில் உள்ள இறுதி ரொக்க இருப்பு 3000 ஆகிவிட்டது. ஏனென்றால் எங்களிடம் 2000 டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் மீண்டும் 3000 ரூபாய் எடுத்தோம். அதே வழியில் நீங்கள் பண வங்கிக்குள் நுழையலாம். அடுத்த விருப்பம் வங்கி சமரச அறிக்கை. இல் நாங்கள் வெற்றி பெறுவோம். அது எப்போதும் 2 கூட்டங்களுக்கு பிறகு நடக்கும். 2 மாதங்களுக்கு பிறகு நாங்கள் காசோலைக்கு அந்தஸ்தை வழங்குகிறோம். காசோலை பவுன்ஸ் ஆகிவிட்டதா அல்லது நிலுவையில் உள்ளதா, காசோலையின் நிலை என்னவாக இருந்தாலும் அதை இங்கே தருகிறோம். எங்கள் 2 கூட்டங்கள் மட்டுமே நடந்திருப்பதால் இப்போது என்னால் எந்த காசோலையையும் தேடி உங்களுக்கு காட்ட முடியவில்லை. துண்டிக்கப்பட்டு வழக்கமான சந்திப்புகள். நீங்கள் இங்கே BRS ஐ இப்படித்தான் உருவாக்குவீர்கள். நன்றி.